ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான ஒரு மட்டன் கிரேவி பார்க்கலாங்க. அரை கிலோ மட்டன் வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆனதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆனதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி இந்த பேஸ்ட் ஆட் பண்ணி பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வேக வச்சுருந்த மட்டன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டனில் அந்த மசாலா நல்லா இறங்குற வரையும் நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக பெப்பர் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மட்டன் கிரேவி ரெடி. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.